Hello friends, welcome back to Daily English World. நாம் இந்த வீடியோவில் டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய முப்பது சிம்பிள் தமிழ் வாக்கியங்களை எப்படி இங்கிலீஷில் பேசலாம்னு பார்க்க போகிறோம். நான் ஃபர்ஸ்ட் தமிழில் சொல்லிட்டு அப்புறம் இங்கிலீஷ் சொல்லுவேன். நீங்களும் என்னோட சேர்ந்து பின்னாலேயே சொல்லிட்டு வாங்க. நாங்கள் மீண்டும் சந்திக்கும் வரை. Till we meet again. Till we meet again. நான் நீங்கள் மிகவும் இரக்கமுடையவர். It is very kind of you. It is very kind of you. உங்களை பார்த்ததில் மிகுந்த மகிழ்ச்சி. How glad to see you. How glad to see you. நீங்கள் ஏன் காத்திருக்கிறீர்கள்? Why are you waiting for? Why are you waiting for? எனக்கு இன்னொரு புத்தகம் தாருங்கள். Give me another book. Give me another book. நீங்கள் எனக்கு ஞாபகப்படுத்துவீர்களா? Can you remind me? Can you remind me? நீங்கள் அங்கு சென்றீர்களா? Did you go there? Did you go there? உங்களுக்கு அது நினைவிருக்கிறதா? Do you remember it? Do you remember it? உங்களுக்கு அழைப்பில் காத்திருக்க முடியுமா? Can you hold the line? Can you hold the line? இதுவா உங்களது தெரிவு? Is this your choice? Is this your choice? எத்தனை பேர் உள்ளனர்? How many are there? How many are there? இது நல்லதா? Is this fine? இது நல்லதா? Is this fine? எந்த இடம்? What is the location? எந்த இடம்? What is the location? அதை மீண்டும் ஞாபகப்படுத்த வேண்டாம். Never mention it again. Never mention it again. எனக்கு ஏதோ ஒன்று நினைவிருக்கிறது. I remember something. I remember something. எனது கனவுகளை கலைக்க வேண்டாம். Don't ruin my dreams. Don't ruin my dreams.
நான் அதை பற்றி நினைத்து பார்க்கவே இல்லை. I don't even think about it. I don't even think about it. அது விசித்திரமான ஒன்றாகும். It is something strange. It is something strange. இது ஆரம்ப கட்டமாகும். This is the initial stage. This is the initial stage. வித்தியாசத்தை உணருங்கள். Feel the difference. Feel the difference. அது விலைமதிப்பற்றது. It is
Invaluable.
It is
Invaluable.
என்ன விடயம்? What is the matter? என்ன விடயம்? What is the matter? என்னுடைய கடிதம் கிடைத்ததா? Have you received my letter? Have you received my letter? இதை நான் வைத்திருக்கலாமா? Can I keep this? Can I keep this? அங்கும் இங்கும் செல்ல வேண்டாம். Don't go here and there. Don't go here and there. மற்றவர்களை நியாயம் தீர்க்க வேண்டாம். Don't judge others. Don't judge others. அதை விளக்க வேண்டும். It should be explained. It should be explained. அதை என்னிடம் விட்டு விடுங்கள். Leave it to me. Leave it to me. அதை அவர்களிடம் கொடுங்கள். Give it to them. Give it to them. என்ன செய்வதென்று எனக்கு தெரியும். I know what to do. I know what to do. நீங்கள் கட்டாயம் வர வேண்டும். இதை எப்படி நாம இங்கிலீஷ் சொல்லுவோம்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.